ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான வீடியோவாக தான் இருக்க போகுது. இன்றைக்கி நாங்கள் வெயிலுக்கு குளு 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 நொங்கு வெட்டி சாப்பிட போகிறேங்க. என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். என் தங்கச்சி எங்களை எல்லாம் பார்த்ததுமே வாங்க நொங்கு வெட்டி சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு இடத்துல கேட்டால் அவங்களும் வெட்டிக்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கே பாருங்கள், என் தங்கச்சி பையனும் நொங்கு வெட்டுறதுக்கு போயிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, பனைமரம் நிறைய இருக்குதுங்க. பனைமரம் மேலே ஏறுறாங்க பாருங்க. மரத்துல மேலே சூப்பரா ஏறுறாங்க பாருங்க. ரொம்ப ஜாலியா இருக்குங்க இந்த இடமே. இன்னைக்கு கிளைமேட் வேற லெவல்ல இருக்கு. இன்னைக்கு தரமா நொங்கு வெட்டி சாப்பிட போறோம். அவங்க வெட்டி விடும்போது கீழே விழுகிறதெல்லாம் எடு. நொங்கு வெட்டி விடுவோம், மேல இருந்து கீழே விழுந்து நல்லா தானாவே வந்துருச்சு. இப்போ வந்து நான் அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. பாருங்க, பாஸ் பண்ணிக்க. இருக்கா? ஆ
காய்.
பேசுதா?
ம்.
சின்ன சின்னதாக இருக்குது. இங்க பாருங்க, மேலே மரத்துல இருந்து நொங்கு வெட்டி விட்டு எல்லா நொங்கும் சதறி கிடக்குது. இப்போ இது எல்லாம் ஒரு இடத்துல நம்ம பொறுக்கி போட்டு இங்கேயே வெட்டி சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்டாலும் சாப்பிடலாங்க. பாருங்க, சூப்பரான வேட்டை தாங்க இன்னைக்கு. ரொம்பவே ஜாலியான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது இன்னைக்கு. பாருங்க, நொங்கு வெட்ட வெட்ட எனக்கு ஒன்று வெட்டி கொடுத்துட்டாங்க. வேற லெவலுங்க. ஒரு மரத்தில் வெட்டி கொஞ்சம் தான் இருந்துச்சு, இன்னொரு மரத்தில் வெட்டலான்னு சொல்லி தேடிட்டு போயிட்டு இருக்கிறேன். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் இருக்குது. இந்த மரத்தில் நொங்கு செமையாக இருக்குங்க. இதில் தான் ஏறி வெட்ட போகிறாங்க.
ஜூம் பண்ணி காட்டு.
நாங்கள் நொங்கு வெட்ட வந்த இடத்துல நவாப்பழ மரம் பெரிய மரமாக இருக்குங்க. அது பாருங்க, பூ எடுத்துருக்குது. மரம் பூராவுமே வெறும் நவாப்பழம் பிஞ்சாதாங்க எடுத்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே நிச்சயமாக ஒரு நாள் நவாப்பழம் எடுக்கும்போது நான் வந்து உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக போடுறேன். இங்கே பாருங்க, நிறைய பிஞ்சு எடுத்திருக்குங்க.
கண்ணு வயசு பேயா வந்துச்சா
நொங்கு சாப்பிட்றதையும் விட முடியல, இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து ரசிக்கவும் முடியல.
பேய்
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க. வாங்க நீங்களும் என் கூட. நொங்கு வெட்டுறவங்க ஒவ்வொரு மரமாக தேடி தேடி வெட்டுறாங்க. நான் ஒவ்வொரு இதாக வெட்டி தர சொல்லி சாப்பிட்டுட்டு அவங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறேங்க. இந்த இடம் எல்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் முடிச்சு போட்டுட்டு இல்லை துணி மூட்டை கட்டுவோம், அது மாதிரி கட்டிக்கலாமா?
முடிச்சு போடு. எப்படி வேணா கட்டு, எனக்கு எழுதுடா.
இதில் முடிச்சு போட்டு இதுக்குள்ள பொறுக்கி போட்டுடலாமா?
பாப்பா கொண்ட வாங்க. ஏய் கொண்ட பெருசு கூட
ஏத்தங்க
போடுங்க, அப்படியே போடுங்க.
ஊறுகாய் போட்டுக்கலாம்.
அது பத்துமா முதல்ல?
பழுத்து
பத்தும்
சரி
இது திங்கிற
பத்தும்.
போடுங்க.
திங்கிற
இப்போ பார்த்தோம்னா நம்ம நொங்கு வெட்டின இடத்துக்கும் என் தங்கச்சி வீட்டுக்கும் கொஞ்சம் தூரமாக போகணுங்க. அதனால இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ நொங்கு பாருங்க, நொங்கு பாருங்க, கொலகலையா கொலகலையா கொத்து கொத்தா வெட்டி போட்டிருக்கிறோம். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். இதெல்லாம் பொறுக்கி நம்ம இந்த வேட்டியில போட்டுக்கலாங்க.
பைத்தியம்.
ஆமா பைத்தியம்.
எவ்வளோ சொல்கிறேன்னா உனே சொன்னேன், புள்ளே சொன்னேன்.
எப்படி இப்படியெல்லாம் மூட்டை கட்டமாக கட்டுறீங்க? பழக்கம். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது. உங்கள் அப்பா பார்த்தா அப்படி பாரு பாரு.
மாமா என்ன பண்றாரு?
நான் உள்ளே பார்க்கல, வெளியே வச்சு நம்பர் இருக்கு. இது பிஞ்சு அப்படியே அதை போய் வெட்டி கொடுத்தா எனக்கு கற்குது என்ன வீட்டுக்கு போல போகிற எல்லாம் சரி போல பாரு.
போதும், கட் பண்ணிருக்காங்க. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பலசாலின்னு பாருங்க. நொங்கெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்தலாங்க. அப்பதான் வெட்டி உட்காந்து நல்லா ஜாலியாக சாப்பிட முடியும். இரு, எண்ணெய் வச்சு எடு.
ஏய் குமரி இருடி, நான் போய்க்கிறேன்.
அம்மா என்ன தங்கம் சாப்பிட்றீங்களா?
ஒண்ணு பெரியமா அந்த புல்லை எடுத்து கொடுங்க.
சாப்பிடுங்க.
பெரியமா அந்த புல்லை எடுத்து கொடுங்க.
பிள்ளைக்கு போடலாமா? ஏன்னா குட்டி பிள்ளைகளாம் இருக்காங்க, வெட்டித்தான் தரணும் குட்டி பிள்ளைகளுக்கு.
புல்லு
இந்தாங்க, நம்மளை பார்த்து பயப்படுதுங்க. கண்ணுக்குட்டி வந்து பயப்படுது பாருங்க, அழகா இருக்குது கண்ணுக்குட்டி. இந்தாங்க பாத்தீங்கன்னா எல்லா நொங்கும் இங்க பாருங்க, இங்க போட்டு வச்சிருக்கோம் பாருங்க. வீடு கொண்டாந்து சேர்த்தியாச்சுங்க. வெற்றிகரமா ஆளு கொண்டா கொண்டாந்து சேர்த்தியாச்சு பாருங்க. தாத்தா எப்படி நொங்கு சாப்பிட்றாரு பாருங்க. நீங்களும் வாங்க, எல்லாரும் நொங்கு சாப்பிடலாம். இந்தாங்க, எங்க வீட்டுக்காரர் வந்து பக்கத்துல உட்காந்து நான் பக்குவமா வெட்டி கொடுத்துட்டு இருக்கேன், அவர் சாப்பிட்டு இருக்கிறாரு. என் பையன் வந்து நொங்கு வெட்டுறான், என் தங்கச்சி பையன். இந்தாங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. வெயிலுக்கு நல்லா சாப்பிடுங்க. நாங்கள் இதில் நல்லா வரும், எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடணும்னு இங்க வந்து எடுத்து சாப்பிட்றீ.
ம், நல்லா இருக்கு.
சாப்பிட்றியா? போ. அவங்களாம் எங்கடப்பா காணோம்? இந்தாங்க,
டேய், அதை கூப்பிட்டால போய் அங்கே போய் பசங்க கௌசிக்கெல்லாம் கூப்பிட்டு
தெக்க போயிட்டாங்க.
தெக்க போயிட்டாங்களா?
குடிக்கலாம்.
போயிட்டு வரட்டா.
சரி விட, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்துரு.
இந்தா.
புள்ளை சாப்பாடுலாம் பண்றான் பாரு.
ஏ.
ம்
வெட்டுற ஒன்று. வெயிலுக்கு எப்படிங்க நொங்கு? அருமை அருமை.
தண்ணியே செம்மையாக இருக்கும். நொங்கவே தண்ணியை வேர்வை தான் ஒழுகுது.
அங்க இருக்கு.
நம்ம தண்ணி நொங்க இருக்குது.
அடிக்கிற வெயிலு குளு குளு குளுன்னு இருக்குதல்லங்க, நல்லா ஜம்முன்னு. சமையலெல்லாம் செஞ்சாச்சுங்களா? பசங்கெல்லாம் எங்கங்க
அவங்க எல்லாம் எங்கே தெக்கோடிட்டாங்க.
விளையாட போயிட்டாங்களா?
விளையாண்டுட்டு இருந்தாங்க.
வந்து எடுத்துன்னு வாப்பா.
திருத்தாங்க இருக்கான். போதும்டா.
இந்த மொட்டை வேஸ்ட்.
தூத்துக்குடி நொங்கா இருக்கு, வாய் திங்க முடியல.
இந்த மொட்டை வேஸ்ட்.
ஆள் ஆளுக்கு நொங்க வெட்டிட்டு வந்து இடம் பார்த்து நல்லா வசமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க. டே தம்பி, நொங்கு எப்படிடா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
வேற லெவலில் இருக்கா? எப்படி இன்னைக்கு நொங்கு தனித்தனியாக எடுத்து சாப்பிட்டா பிடிக்குமா?
செம வேட்டை.
இந்த மாதிரி உறிஞ்சி சாப்பிட்றது பிடிக்குமாடா?
இந்த மாதிரி உறிஞ்சி சாப்பிட தான் பிடிக்கும்.
இப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்குமா? பாருங்க எப்படி நொங்கு சாப்பிட்றதுன்னு சொல்லி கொடுங்கடா.
எடுத்து சாப்பிடணும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா.
தண்ணி ஓவரா இருந்துச்சு.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
எல்லாம் ஸ்கூல் லீவில் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏண்டா?
ம். நானும் எடுத்து தரேன் பாரு.